இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் துர்க்கை அம்மன் ஆலயத்தால் நடத்தப்பட்ட பயிற்சி பற்றை நிகழ்வு. உயரமான கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பு. அவசர சேவைகள் ஸ்தலத்தில் தீவிரம். அமோனியா கசிவு ஏற்பட்டதால் மத்திய அரசு அலர்ட் சுவிஸ் வாயிலாக மக்களுக்கு எச்சரிக்கை. ஜெனிவாவில் போதைப்பொருள் கடத்தல் குழுவை குறிவைத்த போலீசார் விசாரணையில் முக்கிய திருப்பம். ஆன்லைன் மூலம் வருமான வரியை தாக்கல் செய்ய முயன்ற பயனர்களுக்கு ஏற்பட்ட பெரும் சிக்கல். தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் அமைந்துள்ள துர்க்கை அம்மன் ஆலயத்தால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை ரூட் ஃபாரிஹைம் மண்டபத்தில் சமயம், கலாச்சாரம் மற்றும் ஆலயம் தொடர்பான விளக்க பயிற்சி பற்றை நடத்தப்பட்டது. இந்நிகழ்வினை சைவ நெறிக்கூடம் திரு கீர்த்தி மற்றும் சசி ஐயா தொகுத்து வழங்கினர். ஆலயத்திற்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு தமிழர் சமயம், கலாச்சாரம் மற்றும் ஆலயத்தை குறித்து விளக்கங்கள் வழங்க மற்றும் இளம் தலைமுறைகளுக்கு மதசார்ந்த அறிவு வழங்க இந்த நிகழ்வு நடைபெற்றது. ஜெர்மன் மொழி அறிந்த பெரியவர்களும் சிறுவர்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்ட இந்த இலவச பயிற்சி எதிர்பார்த்ததை விட அதிகளவிலான இளைஞர்களின் உணர்வுபூர்வமான பங்கேற்புடன் சிறப்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் சாம் நகரின் ரோர்லிபர்க் பகுதியில் அமைந்துள்ள உயரமான குடியிருப்பில் கடந்த திங்கள்கிழமை மாலை தீ விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் குறைந்தது ஒருவருக்கு காயம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அயலவர்கள் பதிவு செய்த வீடியோக்களில் தீப்பிழம்புகள் பாரிய வீச்சில் காணப்பட்டன. மாலை ஆறு மணியளவில் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டனர். தீ ஏற்பட்டதைக் கண்ட ஒரு அண்டை வீட்டுக்காரர் சம்பவத்தை மிகப்பெரிய புகை மூட்டத்துடன் தொடங்கியது என தெரிவித்தார். முதலில் புகை மட்டுமே காணப்பட்டாலும் பின்னர் தீயின் வெப்பம் அதிகரித்து தீப்பிழம்புகள் வேகமாக பரவியது என அவர் கூறினார். தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் அந்த பகுதியை பாதுகாக்க தடுப்புகள் அமைத்ததோடு எரியும் கட்டிடத்திற்குள் செல்வதற்காக கிரேன் பயன்படுத்தினர். சம்பவம் தொடர்பாக போலீசார் உறுதிப்படுத்திய தகவலின்படி குறைந்தது ஒருவர் காயமடைந்துள்ளார். மேலும் விபத்தால் கட்டிடத்தில் வசிக்கும் மற்றவர்களுக்கு எந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பது தொடர்பாக தகவல்கள் இதுவரை வெளிவரவில்லை. விபத்திற்கான காரணம் மற்றும் அதன் பின்னணி குறித்து மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
சூரிச்சின் பிட்ஸ்டர்ஸ்ட்ராஸ் பகுதியில் நேற்றைய தினம் காலை அம்மோனியா கசிவு ஏற்பட்டதால் மத்திய அரசு அலர்ட் சுவிஸ் வாயிலாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தது. அதிகாரிகள் வெளியிட்ட அறிக்கையில், காற்றினால் துர்நாற்றம் வீசலாம், எனவே தயவுசெய்து ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூடுங்கள் என குறிப்பிட்டனர். மேலும் பாதுகாப்பு நடவடிக்கையாக ஏர் கண்டிஷனிங் மற்றும் காற்றோட்டம் அமைப்புகளை அணைக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தின் காரணமாக சில குடியிருப்பாளர்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியே செல்வதற்கும் அருகிலுள்ள தெருக்களுக்கு திரும்புவதற்கும் முடியாத நிலை ஏற்பட்டது. காலை பதினொன்று மணியளவில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக அருகிலுள்ள குடியிருப்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு அதிகாரிகள் நிலைமையை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்ததாக அறிவிக்கப்பட்டது. ஜெனீவா மாகாணத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் குழுவை குறிவைத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் ஒரு முக்கியமான திருப்பம் ஏற்பட்டுள்ளது. புதன்கிழமை நடத்தப்பட்ட விசாரணையின் போது லுக்ராண்ட் சகோனெக்ஸ் நகராட்சி குழு உறுப்பினர் மற்றும் பசுமைக் கட்சியின் உறுப்பினராக இருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மொத்தமாக ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பல கிலோகிராம் போதைப் பொருள்கள் மற்றும் நூறாயிரத்துக்கும் மேற்பட்ட சுவிஸ் பிராங்குகள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பசுமைக் கட்சியின் தலைவர் மரியம் யூனுஸ் எபெனர் இது கட்சிக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாகவும் குற்றச்சாட்டுகள் உறுதியானால் அந்த உறுப்பினர் கட்சியில் தொடர முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்களில் எட்டு பேரை நீதிமன்றம் விசாரணைக்கு முந்தைய காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. சூரிச்சில் வருமான வரியை ஆன்லைனில் தாக்கல் செய்ய விரும்பும் பல பயனர்கள் தற்போது பெரும் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். வரி தாக்கல் செய்ய பயன்படுத்தப்படும் ஜிஎச் பிரைவேட் டாக்ஸ் எனும் கேண்டன் இணையதளம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் முற்றிலும் அணுக முடியாத நிலையில் அல்லது மிக மெதுவாக செயல்படும் நிலையில் காணப்படுகிறது. இந்த தொழில்நுட்ப சிக்கல் மிக அதிக எண்ணிக்கையிலான பயனர்கள் ஒரே நேரத்தில் தளத்தை அணுகுவதை காரணமாகக் கொண்டதாக சூரிச்சின் வரி அலுவலகம் திங்களன்று அறிவித்தது. வருமான வரி தாக்கல் செய்ய மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியே இறுதி நாள் என்பதால் தற்போது பலரும் தங்கள் வரியை சமர்ப்பிக்க முயற்சி செய்கின்றனர். இந்த நிலையில் இணையதளத்தில் ஏற்பட்ட பிரச்சினை பயனர்களுக்கு பெரும் அவதியை ஏற்படுத்தியுள்ளது. தொழில்நுட்ப தடுமாற்றத்தால் தளத்தின் செயல்திறன் குறைந்துள்ளதால் சில நேரங்களில் தளம் செயலிழந்து விடுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அத்துடன் கடந்த ஆண்டில் அரை மில்லியனுக்கும் அதிகமான சூரிச் குடியிருப்பாளர்கள் தங்கள் வரி தாக்கலை ஆன்லைன் மூலம் செய்திருந்தனர். இந்த ஆண்டும் கூடுதலான மக்கள் இதே வழியை தேர்வு செய்வதால் தளத்தின் சரியான செயல்பாடு மிகவும் முக்கியமானதாக மாறியுள்ளது. தற்போது வரி அலுவலகம் இந்த சிக்கலை தீர்ப்பதற்கான தொழில்நுட்ப மேம்பாடுகளை தீவிரமாக மேற்கொண்டு வருவதாக அறிவித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.